அனைவருக்கும் வணக்கம் இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப்போகிறது வெள்ளிக்கிழமை இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை கௌரி நல்ல நேரம் காலை இரண்டு மணியிலிருந்து மூன்று மணி வரை மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை காலம் பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை குளிகை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை யமகண்டம் மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை இன்று திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இன்றைய சூரிய உதயம் ஆறு இருபத்தி ஆறு கும்ப இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம் வணக்கம் ஸ்ரீ பாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுதுங்க அதாவது உங்களுக்கு பணம் சம்பாத்தியத்தில் பிரச்சனை இவை எல்லாம் தீர்க்குவதற்கு ஒரு வழி கிடைச்சிருக்கு அதாவது பவன் நம்பூதிரி என்ற ஜோதிடர் முழுமையாக நமக்கு அனைத்து பலன்களையும் சொல்கிறாரு அவர் சொல்லக்கூடிய பலன்கள் கண்டிப்பாக நமக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கும் விதமாக இருக்குது கணவன் மனைவி பிரச்சனை காதல் பிரச்சனை மாமியார் மருமகள் பிரச்சனை விவாகரத்து பிரச்சனை முக்கியமாக கடன் பிரச்சனை ஜன விசயம் மாயமந்திரம் இது போன்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் அவரால் தீர்வு சொல்லப்படுகிறது அனுபவசாலிகளாக நிறைய பேர் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க அதே போல் உங்களுடைய பிரச்சனைகளும் தீரணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் மேஷம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் நீங்கள் நம்பிக்கை நிறைந்து காணப்படுவீர்கள் உங்களுடைய கடின முயற்சி மூலமாக இன்று வெற்றி பெறுவீர்கள் புதுமையாக யோசித்து புதிய கருத்துக்களை உருவாக்க உகந்த நேரம் பணியை பொறுத்தவரை பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது உங்களது பணிகளில் இன்று நீங்கள் மும்முரமாக காணப்படுவீர்கள் சிறப்பாக திட்டமிட்டு உங்களது பணிகளை முடிப்பீர்கள் குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நகைச்சுவையான உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீர்கள் இந்த உணர்வினால் இன்று நல்லிணக்கமும் திருப்பமும் காணப்படும் நிலைமையை பொறுத்தவரை பணம் சேர்மிப்பதற்கு சாதகமான நிலை காணப்படுகிறது இன்று நல்ல வாய்ப்புகள் காணப்படுவதனால் கணிசமான தொகை வருவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுடைய ஆற்றல் சிறப்பானதாக இருக்கும் இதனால் முழுமையான ஸ்திரமான ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள் ரிஷபம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு சுமாரான நாளாக இருக்க காண்பீர்கள் நீங்கள் விரும்பிய பலனை அடைய சில சௌகரியங்களை விட்டுக் கொடுக்க நேரிடலாம் இன்று இலக்குகளை எளிதாக அடைவது சிறிது கடினமாக இருக்கும் பணியை பொறுத்தவரை உங்களது பணிகள் சுமூகமாக நடைபெற மற்றும் பணியில் நற்பலன்களைக் காண புத்திசாலித்தனத்தை பயன்படுத்த வேண்டும் குடும்பத்தை பொறுத்தவரை மனதில் சில குழப்பங்கள் காணப்படலாம் இதனை உங்கள் துணை இடத்தில் வெளிப்படுத்துவீர்கள் இதனால் தேவையற்ற வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது எனவே பொறுமையை பராமரிக்க வேண்டும் நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சற்று இறுக்கமான நிதி நிலைமை காணப்படுகிறது குழந்தைகளுடைய நலன் போன்ற அதிகரிக்கக்கூடிய பொறுப்புகளுக்கு செலவு செய்ய நேரிடலாம் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சளி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது குளிர்ச்சியான உணவு வகைகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது மிதனம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் தகவல் பரிமாற்றத்தின் போது கவனமாக இருக்க வேண்டும் சிறந்த திட்டமிடல் வேண்டும் உறுதியை வெளிப்படுத்த வேண்டும் பணியை பொறுத்தவரை நீங்கள் செய்யக்கூடிய பணியில் தொழில் சார்ந்த அணுகுமுறை வேண்டும் முயற்சி அதிகளவில் குடும்பத்தை பொறுத்தவரை இன்று ஏற்பட வாய்ப்புள்ளது பேசும் போது நகைச்சுவை அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும் நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக அளவு பணம் வைத்துக் கொள்ள இந்த நாள் உங்களுக்கு சிறந்த நாளாக இருக்காது பணப்பற்றாக்குறை இன்று காணப்படலாம் அல்லது சம்பாதிக்கக்கூடிய ஆற்றல் குறைந்து காணப்படலாம் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக காணப்படாது தொண்டை வெளியால் அவதிப்பட நேரிடலாம் குளிர்ச்சியான உணவு வகைகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது கடகம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் ஆன்மீக விஷயங்களில் ஆர்வம் வளர்த்துக் கொள்வதன் மூலமாக மகிழ்ச்சியுடனும் ஆறுதலும் உங்களுக்கு கிடைக்கும் எதையோ ஒன்று இழந்தது போல உணர்வு காணப்படலாம் பணியை பொறுத்தவரை பணியில் குறைந்த வளர்ச்சி காணப்படலாம் உங்களது பணிகளை மேம்படுத்த பயனுள்ள திட்டங்களை தீட்ட வேண்டும் சூழ்நிலையை அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும் குடும்பத்தை பொறுத்தவரை இன்று குடும்ப பிரச்சனை குறித்து துணையிடத்தில் கலந்து ஆலோசிப்பீர்கள் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்புள்ளது நிதி நிலைமையை பொறுத்தவரை பண விஷயத்தில் இன்று ஏற்ற இறக்கங்கள் காணப்படலாம் எனவே கவனமாக இருக்க வேண்டும் உங்களது பணத்தை சாதுரியமாக கையாள வேண்டும் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல் நலத்திற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம் இது உங்களுக்கு வருத்தத்தை கொடுக்கலாம் சிம்மம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் தொழில் சார்ந்த மற்றும் யதார்த்தமான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும் உங்களது செயல்களை ஆற்றுவதில் சில தடைகள் காணப்படலாம் இன்றைய நாளை கவனத்தோடு திட்டமிட வேண்டும் பணியை பொறுத்தவரை பணிகளை எளிதாக ஆற்ற முயற்சியை எடுக்க வேண்டும் உங்களது செயல்களை சிறந்த முறையில் ஆற்ற திட்டமிட வேண்டும் குடும்பத்தை பொறுத்தவரை துணை இடத்தில் மாறுபடக்கூடிய மனநிலையை வெளிப்படுத்துவீர்கள் நட்பான சகஜமான அணுகுமுறை தேவைப்படுகிறது நிதி நிதியிலைமையை பொறுத்தவரை நிதி பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு கவலை ஏற்படுத்தலாம் தேவையற்ற விஷயங்களுக்கு பணத்தை செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் காணப்படலாம் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கால்களில் விரைப்புத்தன்மை காணப்படலாம் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது கன்னிராசி நண்பர்களே இன்றைய நாள் அதிர்ஷ்டமான நாளாக உங்களுக்கு அமைகிறது உங்களது இலக்குகளை அடைந்து மகிழ்ச்சி அடைவீர்கள் முக்கியமான முடிவுகள் எடுக்கலாம் பணியை பொறுத்தவரை பணிக்கான சிறந்த பலன்களை காண்பீர்கள் புதிய வாய்ப்புகள் இன்றைய நாளை சிறப்பானதாக மாற்றும் குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உணர்வை நகைச்சுவையாக துணை இடத்தில் வெளிப்படுத்துவீர்கள் இதன் மூலமாக அன்பு வெளிப்படும் நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் சரளமாக காணப்படும் சிறந்த முறையில் பணத்தை பராமரிப்பீர்கள் உங்களிடம் இருக்கக்கூடிய பணத்தை கொண்டு விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் சிறந்த மாற்றம் காண்பீர்கள் இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக அமையும் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களது விருப்பங்கள் மேம்படும் நாளாக அமைகிறது சுகமான பலன்கள் கிடைக்கும் முக்கியமான முடிவுகளை இன்று எடுக்கலாம் பயணங்களுக்கான வாய்ப்பு காணப்படுகிறது பணியை பொறுத்தவரை இன்று பணியில் உற்சாகமான நாளாக அமைகிறது உங்களுடைய உழைப்பிற்கான ஊக்கத்தொகை மற்றும் சலுகைகள் போன்ற பண வரவு காணப்படும் குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் கலகலப்பாக பழக வேண்டும் உங்களது துணையிடத்தில் அனுசரணையான போக்கை பராமரிக்க வேண்டும் நிதிநிலைமையை பொறுத்தவரை இன்று பணம் அதிகளவில் காணப்படுகிறது பண வரவும் அதிகமாக இருக்கும் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்புடன் காணப்படுகிறது இன்று ஆற்றல் அதிகரித்து காணப்படும் நாளாக அமைகிறது விருட்சகம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் இறை வழிபாடு ஸ்லோகம் மந்திரம் இவற்றின் மூலமாக இன்று ஆறுதல் பெறக்கூடிய நாளாகவும் திருப்தி பெறக்கூடிய நாளாகவும் அமைகிறது உங்களுடைய செயல்கள் சிறப்பாக இருக்க அவற்றை திட்டமிடுவது மிகவும் நல்லது பணியை பொறுத்தவரை பணிகளை முறையாக திட்டமிட்டு ஆற்றுவதன் மூலமாக நற்பலன்களை பெறலாம் மேலதிகாரிகளிடத்தில் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும் குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான பேச்சுவார்த்தை ஆறுதலை பெற்றுக் வகையில் இருக்காது இன்று இருவருக்கும் இடையே மோதல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது நிதி விளையை பொறுத்தவரை பணத்தை திட்டமிட்டு பராமரிக்க வேண்டும் செலவினங்கள் அதிகரித்து காணப்படும் நாளாக இன்றைய நாள் அமைகிறது இன்று காய்ச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது ஆரோக்கியத்தை பொறுத்தவரைக்கும் அதிகமான கவனம் தேவைப்படுகிறது தனுசு ராசி நண்பர்களே இன்றைய நாள் விருப்பங்கள் நிறைவேறுவதற்கான உகந்த நாள் அல்ல முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடாது அல்லது தள்ளி போட வேண்டும் இன்று நேர்மறையான எண்ணங்களை பராமரிப்பதன் மூலமாக நீங்கள் விரும்பியபடி செயலாற்றலாம் பணியை பொறுத்தவரை கடினமாக உழைத்தாலும் கூட அதற்கான பாராட்டு உங்களுக்கு கிடைக்காது இது வருத்தத்தை ஏற்படுத்தலாம் பணியில் கடினமாக இன்று காணப்படலாம் குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது மனநிலையை பொறுத்து செயல்கள் காணப்படும் துணையுடன் மகிழ்ச்சியாக இருக்க இதனை தவிர்ப்பது மிகவும் நல்லது இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் சேமிப்பதற்கான வாய்ப்பு குறைந்து காணப்படுகிறது அதிர்ஷ்டம் குறைவான நாளாக அமைகிறது ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சளி அல்லது இருமலுக்கான வாய்ப்பு காணப்படுகிறது குளிர்ச்சியான உணவு வகைகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது மகரம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களது விருப்பங்கள் நிறைவேறும் நாளாக அமைகிறது அதனால் மகிழ்ச்சி உண்டாகும் நாளாக அமையும் முக்கியமான முடிவுகள் உங்களுக்கு பலனை கொடுக்கும் நீங்கள் பிரகாசிப்பீர்கள் பணியை பொறுத்தவரை பணியில் மிகுந்த திருப்தி காணப்படும் மேல் அதிகாரிகள் மற்றும் கீழ் பணிபுரிவர்களுடைய ஆதரவு கிடைக்கும் வாய்ப்புள்ளது குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நல்லுறவு காணப்படும் உங்களுடைய சிறந்த தகவல் பரிமாற்றம் காரணமாக இருவருக்கும் இடையே அன்பு அதிகரிக்கும் நிதிநிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய பணம் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் இன்று பயனுள்ள திட்டங்களின் முதலீடு செய்வதன் மூலமாக பண வளர்ச்சி காணப்படலாம்

நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும் உறவில் திருப்தி நிலவும் இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வளர்ச்சி சிறப்பானதாக காணப்படுகிறது சலுகை அல்லது ஊக்கத்தொகை இன்று உங்களுக்கு பணத்தை கொடுக்கும் இன்று இது திருப்தியை கொடுக்கும் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் சிறந்த ஆற்றலோடு காணப்படுவீர்கள் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது மீனம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் நீங்கள் விரும்பக்கூடிய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அளவிற்கு சாதகமான நாளாக இருக்காது மனக்குழப்பத்திற்கு ஆளாக நேரிடலாம் பதட்டப்படாமல் பணிகளை திட்டமிடுவது நல்லது இன்று பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமானதாக காணப்படும் பணிகளை திட்டமிட வேண்டியது அவசியம் குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் இடத்தில் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள் கருத்து வேறுபாடு ஏற்படலாம் எனவே நட்பான அணுகுமுறை தேவை நிலைமையை பொறுத்தவரை பயணத்தின் போது பண இழப்பு ஏற்படலாம் பணத்தை கவனமாக கையாள வேண்டும் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை குறைந்த ஆரோக்கியமாக இன்று காணப்படுகிறது ஜீரணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் காணப்படலாம் என்ன நண்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காம கிளிக் பண்ணிடுங்க நன்றி வியூவர்ஸ்